மாங்கல்யம் காக்கும் மகா காளியம்மன். சக்தியின் அவதாரங்களில் ஆக்ரோஷமான அவதாரம் காளியம்மன். சிதம்பரத்திற்கு நான்கு திசைகளிலும் நான்கு தெய்வங்கள். எல்லை தெய்வங்களாக இருந்தாலும் மக்களால் பெருமளவில் கொண்டாடப்படுவது தில்லை எல்லை மகா காளியம்மன் ஆலயம்தான்.
சிதம்பரம் அடுத்துள்ள லால்புரத்தில்.
அமைந்த இந்த ஆலயம் பற்றி பார்ப்போம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சிதம்பரம் பகுதியில் குறுநில மன்னர்கள் ஆட்சி செய்தனர். அப்போது குறுநில மன்னர்களும் ஜமீன் பரம்பரையினரும் குதிரை சவாரி போட்டிகள் நடைபெறும். அதில் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்காகவும் குறுநில மன்னர்களின் குதிரைகள் வேகமாக செல்வதற்கு தடை ஏற்படுத்தும் வகையிலும் பூமிக்கு அடியில் சில மந்திர தகடுகளை சிலர் புதைத்து வைத்துள்ளனர். இதனால் இந்த பகுதியில் அடிக்கடி விபத்துகளும் இடையூறுகளும் ஏற்பட்டு வந்துள்ளன. ஒரு நாள் அம்பாளின் அருள் பெற்ற பக்தர் ஒருவனின் கனவில் மகா காளியம்மன் தோன்றி, விபத்து நடைபெறும் இடத்தில் எனக்கு ஒரு கோவில் கட்டுங்கள் என்று கூறினாராம். அதன்படி அந்த இடத்தில் சிறிய அளவில் கோவில் அமைந்தது. தில்லை எல்லை மகா காளியம்மன் என்று பெயரிட்டு ஊர் மக்கள் அனைவரும் வணங்கி வந்தனர். இதையடுத்து அந்த பகுதியில் விபத்துக்கள் நடைபெறுவது முற்றிலுமாக நின்று போனது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. பிற்காலத்தில் இந்த கோவில் புனரமைக்கப்பட்டது. தில்லை எல்லை மகா காளியம்மன் உருவத்தை ஐம்பத்தி மூணு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக கதை சிற்பமாக அமைத்து அதன் கீழ் கர்ப்பகிரகம் அமைக்கப்பட்டது. கோவிலின் முன்னால் நின்று பார்த்தால் ஐம்பத்தி மூணு அடி உயர தில்லை எல்லை மகா காளியம்மன் சிலை கம்பீரமாக காட்சி அளிக்கிறது. ஆலயத்திற்குள் சென்றால் உள்ளே திரிசூலம், பலிபீடம், சிம்ம வாகனம் ஆகியவையும் வலப்பக்கம் ஐந்து தலை நாகம், அதில் அம்மன் கதை ரூபம், நாகர் சிலைகள் உள்ளன. அதன் அருகில் சிரககாளி, நவகிரகம், முருகன் சந்நிதிகளும் உள்ளனர். இடப்பக்கம் வனதுர்க்கை, நவகாளி ஆகிய கதை சிற்பங்கள் வரிசையாக கோவிலை அலங்கரிக்கின்றன. கருவறையில் தில்லை எல்லை மகா காளியம்மன் எட்டு திருவரங்களோடு தெற்கு திசை நோக்கி சாந்த சொரூபிணியாக புன்னகை தவழ காட்சி தருகிறார். அன்னையின் மேற்பகுதியில் சிரக வடிவில் உக்கிர தோற்றத்துடன் கதை சிற்பமாக உள்ளது. இவ்வாலயத்தில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டி மறுநாள் சனிக்கிழமை அன்று சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நவகாளிகளின் நடனம் நிகழ்வு நடைபெறும். அதற்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று சக்தி கரகம் எடுத்து வந்து அம்பாளுக்கு அலகு சாத்தி நிகழ்வு நடைபெறுகிறது. மாலை செடல் உற்சவம், பால்குடம் மற்றும் பூங்கரகம் எடுத்து வரும் வைபவமும் நடைபெறும். பால்குடம் எடுத்து வரும் பக்தர்கள் தாங்களோ தாங்கள் கொண்டு வந்த பாலை கர்ப்பகிரகத்திற்குள் இருக்கும் அம்மனுக்கு அபிஷேகம் செய்ய அன்று ஒரு நாள் மட்டும் அனுமதி அளிக்கப்படுகிறது.
மாதந்தோறும் அமாவாசை அன்று மகாயாகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை மணி நான்கு முப்பது மணிக்கு ராகுகால நேரத்தில் நடைபெறும் ராகுகால பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்கிறார்கள். உடல்நிலை சரியில்லாத கணவருக்கு நோய் தீர வேண்டி இங்கு வந்து பெண்கள் வழிபடுகின்றனர். அப்படி கணவர் உடல்நிலை சரியானதும் தம்பதிகளாக இவ்வாலயம் வந்து பொன் தாலி காணிக்கை செலுத்தும் வழக்கம் இருக்கிறது. நாகதோஷத்தால் வரும் இடையூறுகளை அகற்ற இங்குள்ள நாகராஜர் சிலைக்கு மஞ்சள் கயிறு கட்டி வழிபட்டால் தடைகள் அகலும் என்பது நம்பிக்கை. இந்த ஆலயம் தினமும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் காலை ஏழு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.